என் அன்பின் பிரியமே, உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வந்துவிட்டது. அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். ஆனால் அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்க வேண்டும் என்று உனக்கு தெரியவில்லை. உடனே நீ என்ன செய்வாய் என்றால், அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அதற்கு சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். ஆனால் உன்னிடமோ அந்த பொறுமை இருக்காது. உடனடியாக அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும். சரி, இந்த பிரச்சனையை என்னால் முடியாது சமாளிக்க. அப்பொழுது இந்த பிரச்சனையை சமாளிக்க வேண்டும் என்றால் அதற்கு கண்டிப்பாக எனக்கு துணையாக ஒரு நபர் தேவைப்படுகிறது. அவர்களிடம் என் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை சொன்னால் நிச்சயமாக அது தீரும் என்று நான் நினைக்கிறேன் என்று நீ தவறு செய்து விடுகிறாய். உடனடியாக உன் பிரச்சனைகளை ஒருவரிடம் சொல்ல ஓடுகிறாய். அவர்களை அழைத்து உன்னுடைய பிரச்சனைகளை அவரிடம் சொல்லி உன் மனதில் உள்ள பாரங்களை எல்லாம் இறக்கி வைத்து விட வேண்டும் என்று நினைத்துதான் அவரிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அவரோ உன்னை படுகொலியில் தள்ள வேண்டும், உன் பிரச்சனைகளுக்கான முடிவை சொல்லக்கூடாது என்ற வன்மத்தில் உன் அருகிலே நிற்கிறார்கள். இதை நான் சொன்னாலோ உனக்கு நம்பிக்கையான மற்றவர்கள் சொன்னாலோ உன்னால் அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்பொழுதுமே தங்கமே, எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பேசி தீர்க்க வேண்டும். பேசியே வளர்க்கக்கூடாது. அதனால்தான் ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதற்கான தீர்வை உன்னால் கொடுக்க முடியவில்லை என்றாலும் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது நீ மௌனமாக இருக்க வேண்டும். அப்படி மௌனம்தான் உன் குடும்பத்தில் உள்ள ஆழமான பிரச்சனைகளை கூட அழிக்கக்கூடிய சக்தி அதற்கு உள்ளது. எப்பொழுதுமே பேசி தீர்க்க வேண்டும். பேசியே வளர்க்கக்கூடாது. பல பிரச்சனைகள் வளர்வதற்கு காரணமும் மற்றவர்களுடைய பேச்சு தான். பேச்சில் எப்போதுமே அலட்சியம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி உன்னுடைய பிரச்சனைகளுக்கான காரணத்தை அவர்களிடமே சொல்ல வேண்டும். ஊரெல்லாம் சொல்ல வேண்டாம். எதிர்பார்ப்பு என்னவென்று தெரிந்தால் நீயும் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிப்பாய். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் கடுமையான போராட்டத்தை அனைவருமே சந்தித்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையைத்தான் நம் அனைவரும் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அனைவருடைய மனதிலும் அவர்களை அறியாமல் ஒரு சோகம் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. எப்போதுமே என் பிள்ளை ஆனந்தமாக இருக்க வேண்டும். அதைத்தான் உன் அம்மா நானும் விரும்புகிறேன். என் பிள்ளையின் ஆனந்தத்திற்கு தடையாக என்ன வந்தாலும் சரி, அதனை தவிடுபிடுவாக நான் ஆக்கிவிடுவேன். என் பிள்ளை எப்பொழுதுமே ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழக்கூடிய அந்த தருணத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பயப்படுவதற்கு பெரிதாக ஒன்றும் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். பயம் என்பது தேவையில்லாத ஒன்று. அதைத்தான் பலமுறை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனால் புரிந்து கொள்வதற்கும் நீங்கள் தயாராக இல்லை. நான் உங்களுக்கு என்ன சொன்னாலும் அது உங்களுடைய அறிவுரையாக இருக்கும் தவிர அது நிச்சயமாக ஆபத்தாக இருக்காது தங்கமே. இதைத்தான் உன்னிடம் உன் அம்மா சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். இப்பொழுது புரிந்துவிடும் என்று நினைக்கிறேன் உனக்கு நான் சொல்லிய விஷயங்களை பற்றி. எது நடந்தாலும் சரி, அது நன்மைக்கே என்று நீதான் எண்ண வேண்டும். அதை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் எது நடந்தாலும் சரி, அதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் உடனே கண்ணீர் வடித்து விடுகிறாய். எப்பொழுதெல்லாம் நீ கண்ணீர் வடிக்கிறாயோ அப்பொழுதெல்லாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று உன்னால் யோசிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்படுவாய். அதனால்தான் சொல்கிறேன், எந்த ஒரு தவறான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறினாலும் அந்த தவறான விஷயம் கூட நல்ல விஷயமாக மாற வேண்டும் என்றால் நீ முதலில் என்ன செய்ய வேண்டும்? அதனை கண்டுகொள்ளக்கூடாது. இது என் வாழ்க்கையில் இந்த நொடி நடக்கிறது, இதுவும் நன்மைக்குத்தான். இன்று நான் கஷ்டப்படலாம், ஆனால் இன்று நான் கஷ்டப்பட்டால்தான் இந்த செயலால் என் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும் என்றால் அதற்காக நான் கஷ்டப்படுவது ஒன்றும் தவறில்லையே என்ற எண்ணத்தை உன் மனதில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அப்படி பதிய வைத்தால் மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். என் அன்பு பிள்ளையே, யாருமே இல்லை என்று ஒவ்வொரு கணமும் தனித்து நிற்கிறாயா? அதை நினைத்து அஞ்சாதே. தனியாக இருப்பவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் வெற்றி பெறாமல் இல்லை. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்தாலும் என் பிள்ளைகளின் மனதில் நம்பிக்கை இருந்தால் அவர்களுடைய கடினமான வாழ்க்கையை கூட சுலபமாக மாற்றிவிடலாம். ஒருவருடைய வாழ்க்கை ஆனந்தமாக மாற வேண்டும் என்பது அவர் அவர்களின் கையில்தான் இருக்கிறது. இனிமேலாவது புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை கொண்டு செல்ல வேண்டும்.
அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நேரமும் பயந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்க்கை பயத்தின் உச்சத்திற்கே சென்றுவிடும். நீ திரும்பி பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இழந்தது அதிகமாக இருக்கும். அதனால்தான் நான் சொல்கிறேன், எந்த நொடியும் எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆனால் நீ சந்தோஷமாக இருப்பது கூட உன்னுடைய வாழ்க்கையின் நல்லதுக்காகத்தான் இருக்க வேண்டும். இதனை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று சற்று யோசித்து செயல்படு. உன் வாழ்க்கை அனைத்தும் நிச்சயமாக நல்ல நிலையில் மாறும். என் அன்பின் கண்.